பாஜக மாநில தலைவராக பதவியேற்றவுடன் 40 தொகுதிகளில் வெல்வோம் என்று கூறிய Nayinar nagenthiran ஒரு ஃப்ளோவில் அப்படி பேசிவிட்டதாகவும்,
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
பாஜக மாநில தலைவராக பதவியேற்றவுடன் 40 தொகுதிகளில் வெல்வோம் என்று கூறிய Nayinar nagenthiran ஒரு ஃப்ளோவில் அப்படி பேசிவிட்டதாகவும்,
என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
தொகுதி பங்கீட்டிற்கு பின்னரே எத்தனை இடங்களில் போட்டி என்பது தெரியவரும் என்று கூறினார்.
சாரணர் இயக்க தேர்தலில் ஜெயிக்க முடிஞ்சா உங்களால தமிழ்நாட்டுக்குள்ள?
நிலையில் நேற்று இரட்டை இலையோடு அதிகப்படியான எம்எல்ஏக்கள் சட்டமன்றம் செல்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, பொட்ட ஜெயிக்கணுமா இல்லையா?
முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு.
அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
பயமா? உன்னை பார்த்து பயப்படுறதுக்கு நீ என்ன பெரிய பின் லேடனா? உடனே புறம்போக்கு.
முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறேன்டா, மயில்கள் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
அதனால சந்திரபாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி பயத்துல பேசிட்டு இருக்காங்க.
இன்னமும் நீங்க நோட்டா கூட போட்டி போட்டுட்டு இருக்கீங்க, ஆனா வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
வேற
எத்தனை சாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வந்து ஏற்படாது. 26ல திமுக தான் வந்து ஆட்சி அமைக்கணும்னு.
You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
அது அவருடைய எண்ணம். மக்கள்லாம் நினைக்கணும். 234 தொகுதியிலையும் பெரும்பான்மையாக 130 140 வந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். அதை மக்கள் தான் நிர்ணயம் பண்ணணும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நானே முதலமைச்சரா வருவேன்னா எனக்கு சர்வாதிகாரமா இருக்கு. இல்ல இல்ல
20 சீட்டு வாங்கினா கூட 4 சீட் நம்ம ஜெயிச்சோம்.
Bjp நுழைய முடியாது என்று சொன்னீர்கள், 4 பேர் நுழைந்து விட்டோம். புறம்போக்கு. 2011 எங்க ஐயா கலைஞர் காலை பிடிச்சி 4 பேர் உள்ள போனீங்களா இல்லையா?
அன்னைக்கு 4 சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் 40 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
முடியுமாடா உன்னால?
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
ஒரே சின்ன கொடி, அது பஞ்சமில் என்னும் இல்லை என்னும் அன்னக்கொடி.
கட்சி கொடியில அன்றாயிரம் தைச்சு போட்டிருக்க.
அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
என்னை தலைவர் பதவியிலேயே அமர வைத்து சந்தோஷத்திலே மூழ்க வைத்து வேறு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை.
தலைவர் பதவியில் அல்ல,
தலையாட்டுறவன் தான்டா தலைவன். அதனால தான்டா உன்னை தலைவன் ஆக்கி இருக்கானுங்க.
தலைமை தொண்டனாக தேர்ந்தெடுத்ததற்கு
பொறுப்பு நீ ஏத்துக்கணும்.
தலைவன் பொறுப்பா? ஏங்க, சில இடத்துல தொண்டன் பதவி தர்றதே பெரிய விஷயம். நீங்க எப்படி சேர்ந்தவனே தலைவன் பதவி தர்றீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, அடுத்த ஷிப்டுக்கு ஆள் வந்தாச்சு, யூஸ் பண்ணிடுறா சீனி.
அந்த வேலைக்கு வேணா இவனை வச்சுக்கலானே.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
எங்க அண்ணன் சிரிச்ச மூஞ்சி பாத்தியா? முறைச்ச மூஞ்சிடா. எங்க அண்ணன் எவ்வளவு அடி அடிச்சாலும் தாங்குவார் தெரியுமா? இடியமின்டா.
கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று
ஆஹா ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
வெள்ளையர்களிடமுடன் சுதந்திரத்தை பெற்று.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
இத்தாலி கொள்ளையர்களிடம் வசமான இந்தியாவை மீட்டெடுத்த மாகான்
டேய் ஆப்பிரிக்கா, என்ன கொலகாரன் ஆக்காத.
மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
யார் இந்த கதர் சட்டை கண்ணாடி போட்டு தயிர் சட்டை கூட தலை விட்டு மாதிரி திரிவானே அவனா?
இந்த மேடை இவ்வளவு தூரம் உருவாவதற்கு காரணம், இவ்வளவு பெரிய தொண்டர்கள் இங்கு உருவாவதற்கு காரணம்,
எங்க எங்க
மிஸ்டர்,
இந்த கட்சியை மாநில தலைவர்களாக வழிநடத்திய நமது அன்புக்குரிய அண்ணன் பொன்னார் அவர்கள்.
வாடாங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க?
பார்பர் ஷாப்புக்கு போனா 50% டிஸ்கவுண்ட் அவனுக்கு.
அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள்.
ஹெச் ராஜான்னு ஒருத்தங்கிறான், பக்கத்துட்டுக்காரனுக்கு பிறந்தவன்.
அது அந்த முகரக்கட்டையை வந்து அந்த பேஸ் கட்டை பார்த்தாலே தெரியணும். ஓகே, இந்த பீஸை நம்ம வச்சு செய்யலாம், கரெக்டா இருக்கும் சொல்லி தோணணும். அந்த 10 பொருத்தமும் பக்காவா பொருத்தம் ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உலகத்திலே எங்க அண்ணன் ஹெச் ராஜா மட்டும்தான்.
தாமரை மலர்ந்தே தீரும் சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
நம்ம அக்கா ஒன்று இல்லை, 3 அடி அக்கா, கைக்கு உயரம் கூட இருக்காது. தாமரை மலர்ந்தே தீரம்.
என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய மூலமாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம் நடந்தே பயணம் செய்து.
பாத யாத்திரை என்ன தெரியுமா? இப்ப நான் நடந்திருக்கிறேன், நான் வேளாங்கண்ணிக்கு போயிருக்கிறேன். நடக்கு எதுலையுமே ஏறக்கூடாது, எங்கேயுமே ஒரு சைக்கிள்ல போறது, ஒரு கார்ல போனது அப்படின்னு இருக்கவே கூடாது. அதுதான் பாத யாத்திரைனா. அம்மா என்ன பண்றாப்புல, கார்ல பாதி, கேரவன்ல பாதி,
டெல்லிக்கு ஒரு.
அப்ப என்ன பண்ண தெரியுமா, நீ காலை கழட்டி வச்சுட்டு போயிடணும்.
அண்ணாமலை அவர்கள்.
அவரு அண்ணாமலைன்னு ஒருத்தர் பெரிய ஆம்பளை, மீச இல்லாத ஆம்பளை அவரு.
இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை அந்த கோபுரத்துக்கு கலசம் மேல வைத்திருக்கிறார். கும்பாபிஷேகம் மட்டும்தான் நம்ம செய்யணும்.
அதுக்கு ஒரு நல்ல ஐயரை பார்க்கணும். எங்களை பார்த்து
அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம எப்ப செய்ய போறோம்னா 2026 மே மாசம் நடக்கிற சட்டமன்ற தேர்தல்ல அந்த கும்பாபிஷேகத்தை நாம் நடத்த போறோம்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அந்த கும்பாபிஷேகம் நடைபெற போகிறதா, இல்ல திருச்செந்தூர் ஆரம்பிச்ச சூர சம்காரம் நடைபெற போகிறதா, யார் யாரெல்லாம் நாடாளு கொண்டிருக்கின்றவர்கள் காடாள போகிறார்களா, இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
உன் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
30 சீட்டு வாங்கணும், 4 சீட் நம்ம ஜெயிச்சோம். அன்னைக்கு 4 சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் 40 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா.